அய்யம்பேட்டை அருகே குப்பையில் கொட்டப்படுவதால் தொற்றுநோய் பரவும் அபாயம், கண்டு கொள்ளாத ஊராட்சி மன்ற தலைவர். தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளியில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் சக்கராப்பள்ளி பகுதியில் தினசரி அள்ளப்படும் குப்பைகள் சாதிக் நகர் பின்புறம் பகுதியில் அமைந்துள்ள குப்பை கிடங்கில் குவியல் குவியலாய் கொட்டப்பட்டு போர் போல காட்சியளிக்கிறது. இதனால் குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தி குப்பை கிடங்கில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தொடர்ந்து அந்த பகுதியைச் சுற்றி வசிக்கும் பொதுமக்களுக்கு துர்நாற்றம் வீசி வரும் நிலையில் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், தொடர்ந்து இந்த நிலை நீடிக்கும் பட்சத்தில் சக்கராப்பள்ளி ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தமிழக அரசை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக கிராம பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
கேட்கலையா? புகார் மனு கொடுத்தும் கேட்கலையா? சுத்தமான குடிநீர், குப்பை இல்லா ஊராட்சி செய்து தர வக்கில்ல. ஊராட்சி மன்றத்தை கண்டிக்கின்றோம். ஒன்றிய கவுன்சிலர் கண்டிக்கின்றோம். எம்எல்ஏ எம்பியையும் கண்டிக்கின்றோம்.